Sir, Tirumurgan அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். விதை நரம்பு சுருள் இருந்தால் ஆண்குறி சிறிதாக இருக்கிறது சார், எதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குறாரு.
விதை நரம்புகள் அப்படின்ற ஒரு டெர்மினாலஜி இல்லை. விதையை சுற்றி இரத்த குழாய்கள் சுருண்டிருக்கிறது வேரிகோசீல் அப்படின்னு பேர் இருக்குது. ரொம்ப ரேராக நடக்கும்போது சுருக்கு சுருக்குன்னு ஒரு டிராகிங் பெயின் இருக்கலாம். சில பேருக்கு கொஞ்சம் விந்தணுக்களை பாதிக்கலாம். ஆனால் செக்ஸுக்கு அதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஆணுறுப்பில் விதை நரம்புகள் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஆண்மை குறைவுக்கும் இந்த வேரிகோசீல் அல்லது விதை பைகளை சுற்றி உள்ள எந்த வெளி தோற்றத்திற்கும் சம்பந்தம் இல்லை. விதையினுடைய சைஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. விந்து பைகளுடைய சைஸ் வந்து 15 ml 25 ml இருக்கணும். அது சின்னதாக இருந்ததுன்னா ஆபத்து. அதனால் விதை நரம்புகள் நார்மலாக இருக்கணும். விதையினுடைய அந்த சைஸ் நார்மலாக இருக்கணும். அந்த விந்து பைகளில் வெளியே தெரியக்கூடிய அல்லது உள்ளே இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் நேரடியாக ஆண்மை குறைவையோ வேறு பிரச்சனைகளையோ உண்டு பண்ணாது. ஆணுறுப்பினுடைய நரம்பு, இரத்த நாளங்கள், நரம்புகள் அதெல்லாம் முக்கியம். பட் அதை பற்றி ஒன்றும் நீங்கள் பிரச்சனை இல்லைன்றீங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம்.
சார், Rajkumar அப்படின்ற ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீரிழிவு நோயினால் ஏற்படும் ஆண்மை குறைவுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
எல்லா ஆண்மை குறைவுக்கும் தீர்வு உண்டு. நீரிழிவு நோயினாலையும் எல்லா பிரச்சனையும் உண்டாகும். அது முக்கியமாக இரத்த குழாய்கள் நோய். நீரிழிவு நோய் அப்படின்றது டயபிட்டிஸ் வந்து இது வந்து இரத்த குழாய்களுடைய நோய். பாடி ஃபுல்லாக இரத்த குழாய்கள் இருக்குது, எல்லா இடத்தையுமே இது பாதிக்கும், நரம்புகளை பாதிக்கும். அதே மாதிரி ஹார்மோன்கள் இம்பேலன்ஸை உண்டு பண்ணும். அதனால் சர்க்கரை வியாதி பல்வேறு முறைகளில் இதை பாதிக்கலாம், சேர்ந்தும் பாதிக்கலாம். ஒரே ஒரு பாதிப்பு மட்டும் இருக்கணும் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட இரத்த குழாய்கள், நரம்புகள் அப்படி சேர்ந்தும் பாதிக்கலாம். என்ன காரணம் என்று கண்டறிய முடியும் நம்மளால். செக்ஷுவல் ஃபிட்னஸ் ப்ரொஃபைல் டெஸ்ட்டுகள் இருக்குது. அதை எடுக்கும்போது நமக்கு எங்கே பாதிப்புன்னு தெரியும். இன்றைக்கு போன்ற அற்புதமான ஒரு சிகிச்சை முறைகள் உலகத்தில் என்றைக்கும் இருந்தது. திருமணமான புதிதில் வந்து கவுன்சிலிங், தெரப்பி இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்து மருந்து மாத்திரைகள் உலகத்தை புரட்டி போட்டதில் வயக்ரா மாத்திரைக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இன்றைக்கி அது ரொம்ப யூஸ்ஃபுல். அதுக்கப்புறம் ஒரு 7-8 ஜென்ரேஷன் வந்துருச்சு. தடலஃபில், அவனஃபில், உடனஃபில் நிறைய வந்துருச்சு. இந்த மருந்துகள் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது இன்றைக்கும். அடுத்ததாக மூன்றாம் கட்டமாக shock wave therapy, P shot injection போன்ற நல்ல விஷயங்கள் வந்துருச்சு. விந்து முந்துறதுக்கு பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் போன்ற விஷயங்கள் வந்துருச்சு. இதில் எதுலேயுமே எனக்கு சரியாகலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அறுவை சிகிச்சைகள் இருக்குது. ஆணுறுப்பில் பினைல் ப்ராஸ்தசிஸ், 2 சைலாஸ்டிக் டியூப்பை வந்து அந்த ஆணுறுப்புடைய உட்பகுதியில் வச்சு ஆப்ரேட் பண்ணி விட்டுருவாங்க. நல்ல விரப்புத்தன்மை இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இயல்பான தாம்பத்திய உறவுல இருக்க முடியும். குழந்தை பெற்றுக்கலாம், செக்ஸ் ரெகுலராக பண்ணலாம், விரப்புத்தன்மை எனக்கு வரலன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால் சர்க்கரை வியாதி, அதனால் ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு இதெல்லாம் சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளே.
சார், ஷாகுல் ஹமீத் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், விந்து முந்துதல் எப்பவுமே இருக்கா மாதிரியே இருக்குது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்குறாரு.
விந்து முந்துதல் வந்து உலகத்தில் 70% பேருக்கு மேலே இருக்குது. அது இயல்பு தான். அதை சரி செய்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே இதை பற்றிய ஒரு உரையாடல், மனம் திறந்த உரையாடல் எங்கேயுமே நம்ம நடத்துறதில்ல. நம்ம அப்பா அம்மாக்கள் நமக்கு சொல்லித் தர்றதில்ல, ஸ்கூல்லையோ கல்லூரிகள்லையோ யாரும் சொல்கிறதில்ல. நண்பர்கள்ட்ட அரசல் புரசலாக பேசுகிறதும், இந்த சினிமாக்களில் வர்ற ஜோக்ஸு, இப்படி தான் நமக்கு அரசல் புரசலாக தெரியுமே தவிர ஒரு நல்ல தரமான இதை பற்றிய தெளிவு நமக்கு எப்போதும் ஏற்படுறதில்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் திருமணத்திற்கு முன்பு கண்டிப்பாக பாலியல் பற்றிய ஒரு தெளிவான ஒரு நாலேஜ் வந்து ஆண்களுக்கு இருக்கணும், பெண்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விந்து முந்துதல் இருந்தால் உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும், இதை சரி பண்ணலான்னு. நல்ல நிறைய மருந்துகள் இருக்குது, பழைய மருந்துகள் இருக்குது, SSRI, புதிய மருந்துகள் டெபாக்சிட்டின், நிறைய பயிற்சிகள் இருக்குது, ஸ்குவீஸ் டெக்னிக்கு, கெகல்ஸ் எக்ஸசைஸ், இதெல்லாம். லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிக்கப்பட்டது வந்து பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன். அது நாங்கள் இங்கே சென்னையில் நிறைய கேசஸுக்கு பண்ணுறோம். ஆணுறுப்பினுடைய நரம்புகளை ஒரு கருவியை வச்சு பலப்படுத்தலாம். அதன் மூலமாக இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக விந்து முந்துதல் இல்லாமல் வாழ முடியும். அதனால் தீர்வு கண்டிப்பாக இருக்குது. அது முடிவு எடுக்க வேண்டியது உங்கள் கையில் தான். இதை சரி செய்து கொள்ளணும்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா எந்த லெவல்லையும் சரி பண்ண முடியும்.